வணக்கம் மக்களே, என்ன சத்தம்னு கேட்டிங்களா? ஆமாம் மக்களே, அது வந்து என்னென்னா நம்ம சணப்பை செடியோட விதைகளோட சத்தம் தான் அது. நான் ரொம்ப தயாராகிட்டேன், என்னை மண்ணில் போடுங்க, நான் உங்களுக்காக விளைஞ்சி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிற சத்தம் தான் அது. நம்ம மண்ணை பொண்ணாக்கக்கூடிய சக்தி ரெண்டு செடிகளுக்கு உண்டு. ஒன்று சணப்பைக்கும் ஒன்று தக்கப்பூண்டுக்கும். தக்கப்பூண்டோட விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. ஒரு கிலோவே 120 ரூபா. அதனால் அதை தென்னை மரத்தை சுற்றி மட்டும் போட்டிருக்கேன். நம்ம சணப்பை விதை வந்து 65 ரூபா முன்ன பின்ன அப்படி வரும். ஆனால் அதுவுமே தரமான விதைகள் கிடைக்கிறதில்ல. அதனால் நல்லா விதைய வச்சு அதையே ஓட்டி விட்டுடலாம். எப்பயுமே பூக்கும் தருவாயில் அதை நல்லா மடக்கி உழுவணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ விலைவாசி ஜாஸ்தியாக இருக்கனால விதைகளை நாமளே விட்டு அதையே மடக்கி உழுதலான்னு முடிவு பண்ணிட்டேன். நல்லா மடக்கி உழுததில் திரும்பி விளைஞ்சி நிற்கிறாங்க நம்ம பூமியில் சணப்பை. இதை மறுபடியும் அதே மாதிரியே நம்மளே விளைய வச்சு மறுபடியும் மடக்கி உழுக வேண்டியது தான். இது அருமையான பசுந்தாள் உரம் மண்ணுக்கு. இதே மாதிரி சணப்பையும் தக்கப்பூண்டையும் உங்கள் விவசாய தோட்டங்களையும் நீங்களும் பயிரிட்டு உங்கள் மண்ணை பொண்ணாக்குங்க. நம்ம வியூவர்ஸ் கொஞ்சம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.